வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. பள்ளிப்பட்டு அருகே சாயப்பட்டறைக்கு எதிர்ப்பு தெரிவித்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட முயன்ற கிராம மக்களை தடுத்து நிறுத்தும் டிஎஸ்பி பேச்சுவார்த்தை. பள்ளிப்பட்டு ஜூன் 20. பள்ளிப்பட்டு அருகே சாயப்பட்டறை தொடங்க எதிர்ப்பு தெரிவித்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட முயன்ற கிராம மக்களை போலீசார் தடுத்து நிறுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு அருகே நெடியம் ஊராட்சிக்குட்பட்ட வெங்கம்பேட்டை கிராமத்தில் தனியாருக்கு சொந்தமான நூலுக்கு சாயம் போடும் சாயப்பட்டறை தொடங்க பூர்வாங்க பணிகள் நடைபெற்று வருகிறது. சாயப்பட்டறை தொடங்கினால் நிலத்தடி நீர் மாசடைந்து கிராம மக்களின் குடிநீர் ஆதாரமாக விளங்கும் ஏரி நீரில் சாய நீர் கலந்து குடிநீர் பயனற்று வீணாகும் என்று எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் இன்று உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்தனர். இன்று காலை பெண்கள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் வெங்கம்பேட்டையில் உண்ணாவிரதத்தில் ஈடுபட முயன்றனர். அவர்களை திருத்தணி டிஎஸ்பி கந்தன் தலைமையில் இன்ஸ்பெக்டர் ஞானசேகர் சப்பேன், இன்ஸ்பெக்டர் ரமேஷ்குமார் தடுத்து நிறுத்தினர். இதனால் போலீசார் மற்றும் பொதுமக்களிடையே சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து இதையடுத்து டிஎஸ்பி கந்தன் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு கிராம மக்கள் கோரிக்கை தொடர்பாக திருத்தணி வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் நாளை பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சினைக்கு சுமூக தீர்வு காணப்படும் என்று உறுதி கூறியதை ஏற்று பொதுமக்கள் உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட்டு திரும்பி சென்றனர். கிராம மக்கள் போராட்டம் அறிவித்த நிலையில் 100க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்ததால் நெடியம் கிராமத்தில் பரபரப்பு நிலவியது.
சார்ந்தவங்களுக்கு யாருக்காவது காசு கொடுத்து நீங்க பண்ணுங்கன்னு சொல்ற மாதிரி பர்மிஷன் எங்களை இப்போ அரெஸ்ட் பண்ணுங்கன்னு ஐயா கிட்ட கை காட்டணும். சரி, அப்படியெல்லாம் இல்லை, அதுல வந்து ஜவுளி பூங்கா எல்லாம் வச்சுக்கலாம், சாயப்பட்டு இல்லாத மாதிரி நான் பண்ணி கொடுக்குறேன் போங்கன்னு சொன்னார். மேற்கொண்டு இருக்கிற போர்ச்சேஸ் நடந்துன்னு தான் இருக்குது.
அது சம்மந்தமாக வந்து நாளைக்கு ஆர்டிஎம் நேரம் உங்களை கூப்பிட்டு பேச போகிறாங்க. இதுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க சப்டிவிஷன் ஆஃபீஸர் மகேஷ் தான் அவங்க கிட்ட உங்களுக்கு ப்ராப்பராக உங்களுக்கு கோரிக்கை சொல்லுங்க, சொல்லியிருக்காங்க சொல்லுங்க. புரியுதா உங்களுக்கு? அதுக்கான ரெமடி உங்களுக்கு கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? சப்போஸ் அவங்க அடுத்து நம்ம கலெக்டர் புது கலெக்டர் வந்திருக்காரு. நம்ம புது கலெக்டர் தெரியுமா?
லேட்டஸ்டா
கிணறு பெரிய கிணறு சார், தண்ணி சாயப்பேட் தண்ணி கிணறு சார்.
பாருங்க, பில்டிங் கணக்கு நடக்கும், புரியுதா உங்களுக்கு? அது சம்மந்தம் கிடையாது. உங்க கோரிக்கை
சார், கிணறு சார், பெரிய கிணறு சார்.
சார் கிஷோர் சார், லோகேஷ் சார்,
அதுதான் சொல்றீங்க.
வேற ஒண்ணுமே அது மட்டும்
அப்புறம் இருக்கு.
ஃபோன் உள்ள போவீங்க.
அதான் கலெக்டர் சொல்லியாச்சு. அப்புறம் உங்களுக்கு என்னப்பா இருக்கு? அப்புறம்
நீங்க சொல்லும் போது என்ன சார், என்ன சார் பண்ணிட்டேன் நான்? என்ன பேசிட்டேன் நான்? என்ன பேசிட்டேன்? தப்பா பேசிட்டேன்? என்ன தப்பா பேசிட்டேன்?
இருப்பா நீ. தெரியுமா? அவங்களே வெளியே போட்டான். ஏம்பா, நீ கம்முனு இருப்பா.
நல்லா புரிஞ்சுங்க. அவங்க
இருப்பான்றா.
தேவை அந்த அம்மா சொல்றாங்க, அப்ப தேவை எதுக்கு பேச்சு?
பீஸ் கமிட்டி போலாம், கம்முனு இருப்பா.
சார், மேடமே உள்ள போனா வெளிய போக சொன்னாங்க சார். மேடமே உள்ள போனாங்க.
அது சொல்லு.
அதெல்லாம் நம்ம பேசிக்கலாங்க. அது ஹெல்ப் பண்றோம்.
அம்மா, அம்மா, இரு, இருங்கம்மா.
ஏம்மா, அது பாருங்க.
நம்ம கிராமத்துல எத்தனை பேர் போறோம்?
வாங்கிடுங்க. யாரும் பாருங்க.
வந்தா நம்ம சொல்லு.
ஏங்க, வந்தா கூட இல்லைங்க.
இல்ல, வேணாம் சார்.
சொல்லிட்டு அதை கலந்து போடுனா நம்ம மறுபடியும் அவங்க வந்து என்ன பண்ண போறாங்க? மறுபடியும் அவங்க சொல்லிட்டா போதும்.